ரன்பீர் கபூர் மற்றும் சாய் பல்லவி நடிக்கும் புராண கதையம்சம் கொண்ட படமான ராமாயணத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கிளிம்ஸ் வீடியோ பிரமிக்க வைக்கிறது. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ரன்பீர் ராமர் அவதாரத்தில் காட்சியளிக்கிறார். அவரது தோற்றம் அற்புதமாக உள்ளது. அவர் வில்லுடன் ஒரு போர் வீரராக தெரிகிறார். பின்னணியில் காடு, சூரியன் மற்றும் மேகங்களும் காணப்படுகின்றன. அதே நேரத்தில் ரன்பீருடன் யாஷின் தோற்றமும் போஸ்டரில் இடம்பெற்றுள்ளது. அவர் படத்தில் ராவணனாக நடிக்கிறார். வீடியோவில் ராமருக்கும் ராவணனுக்கும் இடையேயான போர் காட்டப்பட்டுள்ளது. ரன்பீர் மற்றும் யாஷின் தோற்றத்தை ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் பாராட்டி வருகின்றனர். இந்த படத்தை நிதேஷ் திவாரி இயக்குகிறார். ராமாயணம் 2 பாகங்களாக வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதன் முதல் பாகம் 2026ஆம் ஆண்டு தீபாவளியிலும் இரண்டாம் பாகம் 2027ஆம் ஆண்டு தீபாவளியிலும் வெளியிடப்படும் என ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரிலேயே குறிப்பிட்டுள்ளனர். இரண்டு படங்களின் மொத்த பட்ஜெட் 835 கோடியாகும். ராமாயணம் திரைப்படத்தில் சீதையாக நடிகை சாய் பல்லவி நடிக்கிறார். மேலும் ஹனுமனாக சன்னி தியோல் நடிக்கிறார். மண்டோதரியாக காஜல் அகர்வாலும் சூர்பனகையாக நடிகை ரகுல் பிரீத்தி சிங்கும் நடிக்கும் இப்படத்திற்கு ஹாலிவுட் இசையமைப்பாளர் ஹான்ஸ் சிம்மர் மற்றும் இசை புயல் AR Rahman ஆகியோர் இணைந்து இசையமைத்துள்ளனர். இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. ராமாயணம் படத்தில் நடிக்க பிரபலங்களுக்கு சம்பளமும் வாரி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதில் ராவணனாக நடிக்க நடிகர் யாஷுக்கும் ரூபாய் 200 கோடி சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாம். இந்திய சினிமா வரலாற்றிலேயே வில்லனாக நடிக்க இவ்வளவு பெரிய தொகை சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது இதுவே முதல் முறையாகும். அதேபோல் இப்படத்தில் சீதையாக நடித்துள்ள நடிகை சாய் பல்லவிக்கும் ஒரு பாகத்துக்கு ரூபாய் 15 கோடி வீதம் மொத்தம் ரூபாய் 30 கோடி சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாம். அவருடைய கெரியரில் அவர் வாங்கிய அதிகபட்ச சம்பளம் இதுவாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.